லட்சுமிபதி, வேலூர். வேலூர் வாசகர் வட்டத்தின் சார்பிலே இன்று உலகெங்கும் கிறிஸ்மஸ் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பரமபிதாவாக பரமண்டலத்திலிருந்து நம்மளை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்ற இயேசு பெருமானுடைய அவதார திருநாள் இன்று. காரணம், அவர் அன்பை விதைத்தார். கல்வாரி மலையிலே கல்லொன்று பூக்கின்ற காலத்திலே நமக்கு அன்பை விதைத்தார், அறநெறிகளை போதித்தார், வாழ வழிகளை கையில் ஒளி விளக்கை கொடுத்தவர். அதை நாம் பின்பற்றி அன்பை விதைத்து அரவணைத்து ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டு ஜாதி மத சமய சச்சரவுகள் இல்லாமல் எல்லோரும் போர்க்குலம் எல்லோரும் ஒரு இனம் என்று மகாகவி பாரதி சொன்னதைப் போல நாம் இன்றைக்கு, அதாவது இந்த கிறிஸ்துமஸ் திருநாளிலே அப்படி ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அவருடைய பொன்மொழிகள் நிறைய இருக்குது. நினச்சி பாருங்கள், நான் சின்ன வயசில் படித்தது உப்பு போல இருக்க வேண்டும் என்று சொன்னார் ஒரு வார்த்தை. இப்படி நிறைய உங்களுக்கு சின்ன வயசில் நம்ம படித்தது தான். ஒரு கன்னத்தை காட்டினால் அடித்தால் மறு கன்னத்தை காட்டுன்றது. அது என்ன? அன்பின் வெளிப்பாடு. உடனே நீ திருப்பி அடிக்கக்கூடாது. கருணை, சகல ஜீவராசிகளிடத்திலும் கருணை. அதனால் அவர் போர்க்கோலம் பூண்ட பூமியிலே அது பூக்காடு பூப்பதற்காக கருணை மகன் தோன்றினானே, அன்பென்ற மழையிலே அகிலத்தை காக்கவே அதிரூபன் தோன்றினானே என்று நம் பாடல் கேட்கிறோம். அப்படி அன்பு மழையிலே நம்ம நினைத்த இயேசு பிரானுடைய அவதார திருநாளிலே அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை எங்கள் இலக்கிய வட்டத்தின் சார்பிலே, வேலூர் மக்கள் சார்பிலே கூட நாங்கள் இலக்கிய நண்பர்கள் சார்பிலே கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.